அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் ஃபோன் பண்ணி ரொம்ப சாஃப்டா, ஐயா என் மனைவியை ஒருத்தன் கூட்டிகிட்டு போயிட்டேன். எத்தனை வருஷம்? பதினாலு வருஷம் ஆச்சு. ரெண்டு பொம்பளை பிள்ளை, நல்லா கவனமாக கேளுங்க, ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை கூட்டிகிட்டு போயிட்டேன். அவனை என்ன செய்கிறது? என் அதாவது ரெண்டு மகள்கள் திரும்பி வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு கல்யாணம், அதாவது ஒரு டென்த்து படிக்கிற வயசு வந்துருச்சு. அப்பைக்கப்ப அவங்களுக்கு காசு பணம் வேணும்னா நைஸாக வந்து இந்த அவர் மனைவி ஏதாவது ஒரு வழியில் பிரெயின் வாஷ் பண்ணி காசை லட்ச லட்சமாக வாங்கிட்டு போயிடுது. இதே நேரத்தில் இவரோட வாழ மாட்டேங்குது. அவன் ஏதோ பண்ணிட்டேன் இவ்வளவுக்கு என்ன இந்த கேஸ்ட் அடிப்படைன்னு ஒன்று இந்த உலகத்தில் இருக்குல்ல. ஒன்று இந்தியாவை பொறுத்தவரை கேஸ்ட்டு, அவன் எத்தனாயிரம் கோடி வச்சுருந்தாலும் சரி கேஸ்ட்டு பார்ப்பாங்க இந்தியாவை பொறுத்தவரை. வெளிநாடுகளில் வசதியை பார்ப்பாங்க. ஆனால் வெளிநாடுகளில் இந்த மாதிரி அராஜகம் இருக்காது. அவங்க மனசை பார்ப்பாங்க, திறமையை பார்ப்பாங்க, ஓகேன்றுவாங்க. ஆனால் இந்தியாவில் கேஸ்ட்டு பார்ப்பாங்க. கேஸ்ட்டு தாழ்ந்த இனத்தை சேர்ந்தவர். இந்த இவனை என்ன செய்யலாம்? அதாவது சொல்கிறது ரொம்ப மெதுவாக, அப்புறாணி ஒன்றுமே விரலை விட்டா கடிக்க தெரியாத மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அவருடைய உள் மனசுக்குள்ள அவனை கடிச்சு ரத்தத்தை குடிக்கலாம் போல அவர் இருக்கு. என்ன செய்யறது அப்படின்னு எத்தனையோ பேற்ற போய் என்னென்னவோ பண்ணி பார்த்து இவருடைய காசு தான் இழந்திருக்காரு. அப்போதைக்கு என்ன பாருங்க, எனக்கிட்ட அந்த என்ன சொல்றதுன்னு சொல்ல தெரியல. சரி, ஒரு நாலு நாள் கழிச்சு என்கிட்ட பேசுங்க, நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொன்னேன். மறுபடியும் அவர் என்கிட்ட கான்டாக்ட் வரல. அது போதுமுடா சாமி, நல்லதுடா. ஏன்னா ஒவ்வொரு அசைவும் என்னை பொறுத்தவரை இறைவன் செயல். அந்த ஒவ்வொரு அசைவும் எல்லாமே இறைவன் செயல் தானே. அந்த அடிப்படையில் இப்போ நம்ம வந்து நல்லா கவனமாக கேளுங்க. நம்ம வைத்த வலிக்கு யாருக்கிட்டையாவது ஒரு ஒருத்தர்கிட்ட கடன் வாங்குறது. கடனை வாங்கும்போது துடிக்கும், ஐயோ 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 ஐயோன்னு குடி துடிப்போம். கடனை வாங்கின பிறகு தருவோம்ல, இருந்தா கொடுக்க மாட்டோமோ, இல்லாத சவுடாலெல்லாம் பேசுறது. அப்ப கொடுத்தவன் மனசு எப்படி இருக்க? அவனு சம்பாதிக்கிறது கீழே கிடந்தா எடுத்துட்டு இருந்தேன், அதையெல்லாம் நம்ம நினைக்கிறது இல்லை. இதே நேரத்தில் இந்த காசு கொடுத்தவன் அவனுக்கும் கிரகம் இருக்கும்ல. நம்மளை எப்படி கிரகம் வறுமையை பயன்படுத்தி ஐயோ ஐயோன்னு அழுக வைக்கிறதோ துடிக்க வைக்கிறதோ, அதே மாதிரி அவன் சம்பாரிச்ச வட்டி காசு, அநியாயமா சம்பாரிச்ச வட்டி காசை இழக்க வைக்கிறதுக்கு அவனுக்கும் ஒரு கிரகம் வாட்டி எடுக்கும்ல. இவன் என்ன செய்ய, நாட்டில் போய் சனீஸ்வர பகவான் உட்கார்ந்துருவார். ஏய் காசை கொடு, இல்லைனால் சொல்லக்கூடாத வார்த்தையை சொல்லி இன்னைக்கு இப்போ நான் அந்த டிவியில் பார்த்தேன், அதனால தான் நான் சொல்கிறேன். ஒரு டிவியில் என் பொண்டாட்டியை கூப்பிட்றாயா, எவ்வளவுக்கு? எழுநூற்றம்பது ரூபாய்க்கு. பப்ளிக்கை கத்துறானா, காசை கொடுக்க முடியலைன்னா உன் பொண்டாட்டியை கொடுற எழுநூற்றம்பது ரூபாய்க்கு நான் தர்றேன் காசு அப்படின்னு இருக்கேன். இந்த மாதிரி விஷ கிருமிகளுக்கு நான் டிவியில் பார்த்தேன். இன்னைக்கு தேதி என்ன? இருபத்தி ஆறு பன்னெண்டு. பாருங்க, தனியார் டிவி, அதில் பார்த்தேன் இந்த நியூஸில். அதனால நான் சொல்கிறேன், இல்லைன்னா சும்மா சொல்லவே மாட்டேன். இந்த மாதிரி விஷக்கிருமிகள் இவர்களை மன்னித்தாலும் இன்னமும் குடும்பத்தில் கண்ணீர் சிந்துற ரெண்டு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளை மூணு பிள்ளையை பெற்றுட்டு இந்த பெண் போனால் இந்த பெண்ணை என்ன செய்கிறது? இந்திய கலாச்சாரம் காமம் அது திருப்தி பண்ண முடியலை அப்படின்னா சரியான மருத்துவர்கள்ட்ட போ, இல்லை மருத்துவம் பார்த்து, இல்லை டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு போ, பிரச்சனை இல்லை. மூணு பிள்ளை பிறந்த பிறகு இந்த மாதிரி போனால் இந்த பெண்ணை என்ன செய்கிறது? அந்த க கூட்டிகிட்டு போனவனை என்ன செய்கிறது? இவனுக்கு ஒரு வழி பண்ண வேண்டாமா? ஸோ இவர்களுக்கான சத்ரு இந்த மாதிரி விஷ கிருமிகளை அழிக்கிறதுக்கு இறைவன் துணை புரிவானா மாட்டானா? அன்னைக்கு ராமபிரான் இந்த மாதிரி மந்திரங்களை யூஸ் பண்ணியிருந்தால் ராவணனை பீஸ் பீஸ் ஆக்கியிருக்கலாம். ஆனா அவர் செய்த தவறு ஆயுதத்தை எடுத்து விட்டார். ஏன்னா பிரபஞ்ச சக்தி வந்து நல்லா பாருங்க, நம்ம ஒருத்தனை அடிச்சா நல்லா பாருங்க, நம்ம ஒருத்தனை அடிச்சா தவறு, நீதிமன்றம் நம்மளுக்கு அடித்தவனுக்கு அவன் என்ன தப்பு பண்ணாலும் சரி, நீ ஏன் சட்டத்தை மீறின அப்படின்னு நம்மளை கொண்டு போய் உள்ள வச்சு போடுவாங்க. இதே நேரத்தில் இதே நீதிமன்றம் தூக்கில் போட சொல்லுதில்ல. அப்ப யார் யார் என்னென்ன வேலையை செய்யணும்னு ஒரு வரைமுறை இருக்குல்ல, அந்த அடிப்படையில் இந்த ராமபிரானே இவர் என்ன செஞ்சிருக்கணும், இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி இருந்தால் ராவணன் மாண்டு போயிருப்பேன். யாரு எது தீர்மானிக்குதோ, சட்டம் எப்படி தீர்மானிச்சு உத்தரவு போடுதோ அது போயிடும். இவர் ராமபிரான் கையில தன் சட்டத்தை எடுத்துட்டார், அதனால பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சுக்கிடுச்சு. அதே மாதிரி நம்ம சட்டத்தை கையில் எடுக்க வேண்டாம். எதிரிகள் எவனா இருக்கிறானோ அவனை தும்சம் பண்ணணும், சரியா? அந்த அடிப்படையில எதிரிகளை இவங்க சொல்றாங்க ஆளே மரணத்தையே. சரி, வள வளன்னு பேசாம இப்ப நான் என்ன வழி வழின்னு சொல்லிடுறேன். ஃப்ரண்டில் உள்ளது, அதாவது இந்த மந்திரத்தை நாம் உச்சரித்தால் எதிரி அக்னி நோயால் அழிந்து போவான். அப்ப கல்லெடுக்க வேண்டாம், கத்தி எடுக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம், வன்முறை வேண்டாம். மனசுக்குள்ள மனதை ஒருநிலைப்படுத்தி அவன் என்னென்ன அட்டகாசம் பண்ணிட்டானா நல்லா பாருங்க. அவன் பண்ணல, கிரகங்கள் பண்ணுது. அதை பார்த்துக்கிறங்க, கிரகங்கள் பண்ணுது. அந்த கிரகத்துல மனசை அமைதிப்படுத்தி ஏதாவது ஒரு ஆலயத்துல போய் நல்லா அமைதியா உட்காந்து பண்ணுங்க. அதுக்கு முன்னால இந்த மந்திரத்தை வந்து நம்மளுக்கு சித்தியாகணும்ல. அந்த சித்தி ஆகிறதுக்கு யாரு? நம்மளுக்கு கணபதி. இப்ப நான் சொல்ல போற மந்திரமும் உக்கிர கணபதி. எல்லாருமே கணபதி என்ன நினைப்பாங்க? அமைதியானவர், மென்மையானவர், பூ போன்றவர், அறிவு உள்ளவர்னு நினைப்போம். ஆனால் இந்த உலகத்திலே முதன் முதலா உக்கிரம கணபதி நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? உக்கிர கணபதி மந்திரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு பைசா வாங்காம நான் இப்ப உங்களுக்கு சொல்லித்தரேன், சரியா? ஒரு பைசா வாங்காம சொல்லித்தரேன், நோட் பண்ணிக்கிறீங்க. இந்த மந்திரம் முதல்ல அந்த ஹெட்டிங்கில் காத்த காமிச்சது ஓம் ரீங் நசி ஸ்வாகா. ஓம் ரீங் நசி ஸ்வாகா. ரொம்பலாம் இல்லை. இதை அதே விநாயகர்கிட்ட போய் விநாயகர் சன்னதியில் உட்காந்து நல்லா குளிச்சு கிழிச்சிட்டு நாலரை டு ஆறு இந்த மார்கழி மாதம் பொன்னான மாதம், இந்த மாதத்தில் போய் குளிச்சுட்டு அவருக்கு ஒரு சூடை மட்டும் கற்பூரம் மட்டும் கொளுத்துங்க. கொளுத்திட்டு அதே சன்னதியில் உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இதே மந்திரத்தை சொல்லி அவரை வணங்கிட்டு இருபத்தேழு மல்லிகைப்பூவோட போங்க. சாரி, இருபத்தோரு மல்லிகை மல்லிகைப்பூவோட இருபத்தி ஒன்று இருபத்தோரு மல்லிகைப்பூவோட போய் ஈசன் சன்னதியில் தட்சிணாமூர்த்தி இருப்பார். அவர் தெற்கு நோக்கி இருப்பார். அந்த தெற்கு நோக்கி இருக்கிற தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கிட்ட, ஏன்னா குருவுக்கெல்லாம் குரு அவர். அப்ப அந்த குருவினுடைய சன்னதியில இந்த மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்டு நீங்க என்ன செய்யறீங்க, அதை போய் வீட்டில் உட்காந்து இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கிறீங்க. மனப்பாடம் பண்ணி உரு ஏத்த உரு ஏத்த, சரியா? உரு ஏத்த உரு ஏத்த கண்டிப்பா உங்களுக்கு அருமையான வைப்ரேஷன் கிடைக்கும். ஆனால் அந்த பிரபஞ்சத்தின் மீது ஆணை, இதை தப்பான வழியில பயன்படுத்தினால் உன்னுடைய பரம்பரை அதே அக்னி நோயினால் பாதிக்கப்படும். எச்சரிக்கை. ஏன்னா இது முதலே சொல்லிட்டேன், அதாவது கிரகங்கள் தான் இதை மாதிரி பண்ணுறது. அப்போ இந்த கிரகங்கள் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? நீ அது மாதிரி பண்ணியிருக்க, அதுக்கு அவன் பனிஷ்மெண்ட் கொடுக்குறேன். இதை நினச்சிக்கிட்டா இதை நீ பண்ண மாட்ட. ஸோ இதையும் தாண்டி உன்னால் தாங்க முடியலை, கொடுமை தாங்க முடியலை அப்படின்னால் இறைவன் வச்ச பரீட்சைன்னு நினச்சிக்கிறீங்க. இதை தாங்க முடியலை அப்படின்னா ரொம்ப வலுக்கட்டாயமாக என்னை கொடுமைப்படுத்துகிறேன் அப்படின்னால் இந்த மந்திரத்தை உச்சரிங்க. காமிக்கிறேன். அதாவது இது உக்ர கணபதி மந்திரம். மேக்சிமம் என்கிட்ட நான் வெளியிடவே இல்லை. காரணம் இது டேஞ்சரஸ், டேஞ்சரஸான ஆயுதம், மின்சாரத்துக்கு சமமானது. அதனால நான் இதை சொல்லலை. இப்போ சொல்கிறேன். தர்மத்தின் வழியில் போகிறவங்க பயன்படுத்துங்க. அதர்மத்தை களை எடுக்கணும், அதுக்கு பயன்படுத்துங்க. வன்முறை நமக்கு வேண்டாம். சரியா? எழுதிக்கிறீங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஓம் ரீங் நசி சுவாகா, ஓம் ரீங் வசி சுவாகா, ஓம் ரீங் நசி சுவாகா, போதும். ஆனால் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, ஒவ்வொரு முறையும் நல்லா பாருங்க, ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய நாக்கு அசைவு வரும்பொழுது இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது இங்கே உள்ள பத்து லட்சம் அறைகள் இருக்கா இல்லையா, அந்த அறைகள் திறக்கும். பத்து லட்சம் திறக்காது, ஒரு அறை திறந்தா பத்தாது, அந்த சராசரங்களை என்ன நடக்குதுன்னு உட்கார்ந்த இடத்துல சொல்லிவிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மந்திரங்கள் நீங்கள் பழகிக்கிறணும். ஏன் நம்மளுடைய கலைகள் அழிஞ்சிருக்கிற கூடாதுங்கிறக்காக சொல்கிறேன். எல்லாரும் நம்ம சேனல் பார்க்க போகிறது இல்லை. பூரா சினிமா பைத்தியம், அந்த பைத்தியம், இந்த பைத்தியம், மகான்கள் மாதிரி பேசுவேன். கடைசியாக மகா அயோக்கியம் அவனாத்தான் இருப்பேன். அவன் சேனலை விரும்பி விரும்பி பார்ப்பாங்க. நம்ம சேனலுக்குலாம் அவ்வளோவா அதிகமாக வராது. ஸோ இந்த மாதிரி இப்போ மந்திரங்களை பயின்று எதிரிகள் இல்லா வாழ்க்கை வாழ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்காக இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். தர்மத்தின் வழியில் போவுங்க. நன்றி, நன்றி, நன்றி.